சிவப்பிரகாச சுவாமிகள் அவர்கள் வள்ளலார் வழியை பின்பற்றி ஜீவகாருண்ய செயலாகிய பசியாற்றுதலை வாழ்நாள் விரதமாக கொண்டவர். பிறர் துன்பம் காண பொறாதவர். எனவே மேட்டுக்குப்பத்தில் தாய் தந்தை இழந்த குழந்தைகளையும் பிறரால் கைவிடப்பட்ட ஆண் பெண் முதியோர்களையும் காப்பாற்றி வளர்த்து வருபவர். சைவத்திலும் சன்மார்க்கத்திலும் ஆழங்கால் பட்டவர். இவர் பொழிவை கேட்டு மகிழாதவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. பெரியவர்களே, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையினாலே அண்ணாமலை பல்கலைக்கழகம் யோகா மையமும் வள்ளலார் கல்வி ஆராய்ச்சி மையமும் இணைந்து நடத்தக்கூடிய விழாவில் நாம் எல்லோரும் கலந்து கொண்டு பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நெல்லுக்கரைத்த நீர் புல்லுக்கும் பொசியும்னு ஒரு பாட்டு இருக்குது ஔவையார் பாட்டுல. இந்த கூட்டத்துல புல்லே இல்லை, இது பூரா நெல்மணி தான். அடுத்து யோகாவுனாவே அது எட்டு அங்கங்களை கொண்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த காரு பஸ் எல்லாம் ஓட்டி பழகிற ஆளுங்க போனாங்கன்னா ஓட்ட தெரியுமான்னு பாக்குறதுக்கு எட்டு போட சொல்லுவாங்க. கார்லயே எட்டு போடணும். எங்காவது ஒரு ஆள் போயிட்டு வந்தாரு, என்ன எட்டு போட்டியான்னு கேட்டோம். எட்டு போடலீங்க, துட்டு தான் போட்டாங்க. துட்டு போட்டா அனுமதி கொடுத்துறாங்க, எட்டு போட வேண்டியதில்லை. இந்த எட்டை ஏன் சொல்றோம்னா, நீங்க எழுதி எழுதி பாருங்களேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழு கீழே இறங்கும், எட்டு மட்டும்தான் மேலே ஏறும். எட்டை போட்டு பாருங்க, எட்டு தாங்க மேலே ஏத்துறது, மற்றதெல்லாம் கீழே இறங்குறது தாங்க. அதனாலதாங்க சிறந்த வடலூர் எட்டம்பலம்னு சொன்னாங்க நம்முடைய பெருமான். அங்கே எட்டம்பலம் உண்டு வருவார் வாங்குறார். ஏறாநிலைமை ஏற்றக்கூடிய இடம் அதுதான். இது ஏன் எட்டு எடுத்தாங்கன்னா, ஏற்கனவே வந்தவர்கள் எல்லாம் ஏழு இடத்தை பூர்த்தி பண்ணியாச்சு. சூரியன், சந்திரன், மண்ணு, தண்ணி, கல் எல்லாத்தையும் கோயில் கட்டியாச்சு. எட்டாவது இடத்துக்கு யாருமே வரல, அதுக்கு மேல ஒரு இடமும் இல்லை. ஏற்கனவே வந்த அருளாளர்கள் எல்லாரும் இறைவன் இருக்கிற இடம் எட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. வள்ளலாரு நிறைய இடத்துல சொல்றாரு. மண் முதலாம் ஐந்தாய் விண்ணப்ப கேள்வி என்பாவில, மண் முதலாம் ஐந்தாய் இரு சுடராய் ஆன்மாவாய் என் வகையாய் கலந்து நின்றார். திருவாசகத்திலேயும் வருது நிலம் நீர் அப்படிங்கிற ஒரு பாட்டு நீங்க படிச்சு பாருங்க. புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான்.
சமய வழிபாடு வேறு, சன்மார்க்க வழிபாடு வேறு. சமய வழிபாட்டுல உருவங்களை வச்சு வழிபடுறது. இந்த வழிபாட்டு உயிர்களுக்கு இறங்கிறது. இறக்க ஒண்ணுதான் என்னை ஏறாத எதுவுமே செய்ய சுவாமி. இதுல எப்படி இந்த வழிபாடு, அந்த வழிபாடுல சரியை கிரியை யோகம் ஞானம் இதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. அதெல்லாம் அற்பா படிச்சோம் எல்லாரும் புரியும். பெரியதோர் ஞானம் நான்கிலும் ஆசை பெற்றிலே இருக்கிறாங்க. அப்ப சன்மார்க்கத்துல சரிகிற யோகமே இல்லையான இருக்குது. என்ன பண்ணுதுன்னா, பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்வதற்காக உடம்பால என்னென்ன செய்யறையோ அது பூரா சரியை. பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்யறதுக்கு அந்த கரணங்களால என்ன செய்யறையோ அது கிரியை. ஜீவனால செய்யறது யோகம், ஆன்மா செய்யறது ஞானம். அது ஒரு சமயம் செய்யணும், அதுக்கு பாத்திரங்களை கலவர விறகு கொண்டு வரதெல்லாம் கொண்டு வர அது பூரா சரியை. அது எப்படி உப்புல பார்க்கிறா, புளியில பார்க்கிறா, காரமலை பார்க்கிறா, அந்த கரணங்கள் அங்க வந்துடும். அதுல பாக்குறது கிரியை. அதை சோறு சமைச்சு அடுத்த படைக்கிறோம் பாருங்க, அது யோகம். அவன் சாப்பிடறத பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான் பாரு, அதாங்க ஞானம். இந்த சரியை யோகம் தாங்க சன்மார்க்கம் படிக்கணும். இந்த வழிபாடுக்கு வந்தாதான் உள்ள சுத்தமாகும். இந்த வேட்டி அழுக்கா இருக்குது, இதை வெள்ளையாக்கணும்னு என்ன செய்யணும்? ஒரு ஆளுகிட்ட போய் கேட்டா, ஐயா வெள்ளையாக்கணும்னு, அதுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு நாலு நாள் கழிச்சு வாங்கன்னா. நாலு நாள் கழிச்சு போனா வேட்டி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறான். வேட்டி அப்படியே நேரா நிக்குது. இது வெள்ளை ஆயிருக்குது, ஆனா உள்ள என்ன இருக்குது? உள்ள கருப்பு இருக்குதுங்க. கண்ணங்கரேன்னு ரயில் கரையாட்டு இருக்குது உள்ள. அதைத்தான் நம்முடைய பெருமாள் சொல்றாரு, அகத்தே கருத்து. உள்ள கருப்பா இருக்குது, மேல வெள்ளை அடிச்சிருக்கு. வள்ளலாருக்கு முன்ன வந்தவங்க எல்லோரும் பெயிண்ட் அடிச்சதுதான். அதனாலதான் ஒரு பாட்டுல சொல்றாங்க, எல்லாரும் ஏமாந்தார். இதை விட என்னங்க சந்தேகம் இல்லாம சொல்லணும், என்னமா சொல்லணும்? சரி, அப்ப இதை வெள்ளையாக்குறது எப்படி? ஒரு டிட்டர்ஜென்ட் கேக் வேணும், ஒரு குடம் தண்ணி வேணும். போட்டு கும்முனோம்னா அப்படியே மின்னல் அடிக்குது, பளிச்சுன்னு வெள்ளையா இருக்குது. இந்த வெள்ளை எங்கிருந்து வந்தது? சோப்புல இருந்து வந்ததா, தண்ணியிலிருந்து வந்ததா? துணியிலேயே இருந்ததுன்னு சொல்றாங்க, நூறு மார்க், அவ்வளவுதான். அப்ப இதுல இருக்கிறத போக்குறதுக்கு தண்ணி வேணும், சோப்பு வேணும். நமக்குள்ள இருக்கிற அழுக்க போக்குறதுக்கு தண்ணி எது, சோப்பு எது? சோப்பு இன்னைக்கு பல விதமான சோப்பு இருக்கு, கணக்கே இல்லை. நாங்க ஆட்டையம்பட்டின்னு ஒரு ஊருக்கு, ஆட்டையம்பட்டின்னு சேலத்துக்கிட்ட, அந்த ஊர்ல ஞானானந்த சாமி ஆசிரமம் ஒரு ஆசிரமம் அங்க பேச போனோம். ஒரு ஆளு ஒரு சோப்பு கொண்டாந்து காட்டினான். சாமி, இந்த சோப்பை போட்டா என் அழுக்கு போகுமான்னு கேட்டான். அது ஒரு சினிமா நடிகையினுடைய படம் போட்டது. இந்த சினிமா நடிகை இந்த சோப்பை போடலாமா நாம போடலாமான்னு கேட்டான். இப்ப நாங்க சொன்னோம், சினிமா நடிகையினுடைய அழுக்கையே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த சோப்புக்கு இருக்குதுன்னா
எங்க போயிட்ட?
உன்னுடைய அழுக்க போகிறதெல்லாம் பெருசில போடு.
சோப்புக்கு விளம்பரம்.
அப்ப சோப்பு எதுன்னா இறைவனுடைய மந்திரங்கள் தான் சோப்பு.
அதான் அற்புதம்.
சரி, தமிழ்ல உயிரெழுத்து எத்தனை? எத்தனை? பன்னெண்டுன்னு சொல்றா. ஆளுகளுக்கெல்லாம் ஜீரோ தான் மார்க். உயிரெழுத்து அஞ்சு தான். குறியல் அஞ்சுமே அதுதான் உயிரெழுத்து. ஏ இ ஐ ஓ யு ஆங்கிலத்திலே அதாங்க. உயிரெழுத்து அஞ்சு தாங்க. இந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திர ஒன்ன தவிர வேற எந்த மந்திரத்திலேயாவது அஞ்சு எழுத்து இருக்கான்னு சொல்லுவாங்க. சிவாய நமான்னு எடுத்துக்க, நாராயணன் எடுத்துக்க, முருகன் எடுத்துக்க, கணபதி எடுத்துக்க, எதுலையுமே இந்த அஞ்சு எழுத்து கிடையாதுங்க. அருட்பெருஞ்சோதியில் வர உயிரெழுத்து முதல் எழுத்து ஆ ஆரம்பிக்குது. அப்ப ரூல ஊ வருது, பேர ஏ வருது, ஜோல ஓ வருது, தீர ஈ வருது. அஞ்சு எழுத்து உயிரெழுத்து உள்ள மந்திரம் அருட்பெருஞ்சோதி ஒண்ணுதான். எல்லாரும் தைரியமா போடுங்க சோப்பு. அடுத்து சோப்பை மட்டுமே போட்டா அழுக்கு போகுமா? சோப்பு மட்டும் போட்டா அழுக்கு போகாது. அப்ப என்ன செய்யணும்? தண்ணி வேணும்.
அதான்.
தண்ணி வேணும்னா அந்த டம்ளர் இருக்கு, டம்ளர் இது ஒரு டம்ளர், இன்னொரு டம்ளர் ரெண்டு பேர் கொண்டு போய் வெளியே வச்சு வந்தாங்க. மழை பெய்யுது, ரெண்டு மணி நேரம் மழை பெய்யுது, போய் எடுத்துட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு தண்ணி இருக்குது, ஒரு தண்ணியே இல்லை. இதுல அடிய ஓட்டையானா ஓட்டையும் இல்லை. ஏன் இதுக்கு தண்ணி போகலன்னா, ஒருத்தர் இப்படி வச்சிருந்தா ஒருத்தர் இப்படி வச்சிருந்தான்.
ஓஹோ.
சரி, இப்படி இருந்தால ஏன் தண்ணி இருந்ததுன்னா, இது மேடு, இது இறக்கம். இறக்கம் உள்ள இடத்துலதான் தண்ணி தங்கும். யாருடைய இதயத்துல இரக்கம் இருக்குதோ அவ இதயத்துல அருள் நீர் வந்து தேங்கும். இரக்கம் இருக்குதா இருக்காத? இரக்கம் தாங்க ஏறாங்கிற இயேசு சொல்றாங்க சுவாமி. இரக்கம் வந்ததுன்னா உங்க முயற்சி இல்லாமையோ உங்க காரியம் பூரா நடக்கும். உண்மையா சொல்றாங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல சொல்றாங்க, உபகார சக்தி தோன்றும். வேற எதுலயாவது உபகார சக்தி வரும்னு சொல்லிக்கிறாங்களா? ஜீவகாருண்யம் விளங்கும் போது உபகார சக்தி தோன்றும்ங்கிறாங்க. அப்ப யார் அந்த உபகார சக்தி யாருன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அனுப்புறாரு, போய் அவனுக்கு போய் வேணுங்கிறத செய்ய அப்படின்னு அனுப்புறாரு அந்த உபகார சக்தி. அதை நாங்கெல்லாம் அனுபவமா பாக்குறேங்க. அவ்வளவு கருணை. அந்த உபகார சக்தி விளங்கினா எல்லா நன்மைகளும் உண்டாகும். சன்மார்க்கத்துக்கு கிடைச்ச உயிரே கொல்லாமையும் தின்னாமையும் தான். ஒரு ஏணி வேணா தாங்க மேலே ஏற முடியும். ஏணி, அந்த ஏணிக்கு ரெண்டு மரம் வேணும். ரெண்டு மரம் இருந்தா தானே படி போட முடியும். அதுல ஒரு மரம் கொல்லாமை, இன்னொரு மரம் தின்னாமை. இந்த ரெண்டு மரத்தையும் நீட்டி வச்சுட்டு அப்புறம் படி போடு. இந்த படியை இந்த ஏணி நடாமையே படி போட்டா எப்படி மேலே ஏறது? புத்தர் ஒரு மரம் தான் நட்டார். புத்தர் புத்தர் கொல்லாமைங்கிற ஒரு மரம் தான் நட்டவர் அவரு. அது போக இந்த மாநாடு நூறு பெர்சன்ட் வெற்றி அடைஞ்சிருக்கு. என்ன காரணம் கேக்குறீங்களா? எந்த இடத்துலயும் சன்மார்க்க கொடியே பறக்கல. சன்மார்க்க கொடி வணங்க வேண்டிய கொடிங்க, இதயத்தில் வச்சு போற்ற வேண்டிய கொடிங்க. இங்க பாருங்க, எங்கேயும் ஒரு கொடி கிடையாது, ஒரு பேனர் கிடையாது. அவ்வளவு அமைதியான மாநாடு இது. சன்மார்க்க கொடிய கார்ல கட்டாத, ரோட்ல கட்டி பறக்க விடாத, வழிபாடு செய்ய வேண்டிய பொக்கிஷம் அது. ஃபுல்லா போட்டுக்கிறாங்க. அதனால ஒரு மாநாடுனா சும்மா பிரயோஜனம் இல்லாம நடத்தக்கூடாது. இந்த மாநாடு விலை மதிக்க முடியாத மாநாடு. ஒரு மாநாடுனா பல்லாயிரக்கணக்கான பேர் கொடுக்கறத வாங்கிட்டாங்க செய்யறோம். அப்ப எத்தனை பேர் இதயத்துல இறக்கம் சுரக்க வைக்கிறோம். இந்த பசியாத்துறது மட்டும் இல்ல, அவனுக்கு இறக்கம் சுரக்கிறது இல்ல. ஒரு ஆளு தர்மமே செய்யாதவன் ஒரு போற போதே சொல்றாரு, அந்த ஊர் பிரசிடண்ட், அவன்கிட்ட போகாதீங்க, உங்ககிட்ட எல்லாம் புடுங்கி விட்டுருவாங்கிறாரு. சரி பரவாயில்ல, நாங்க வெளியூர்ல வசூல் பண்றதுக்கு அவர் கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு போனோம். எல்லாரும் கொடுக்கறத அவன் தான் அதிகமா கொடுத்தாங்க. யாரு அப்படின்னு கேட்டா, இதயத்துல எண்ணமே இல்லாதவன் மனமோந்து கொடுக்கிறான். அதுக்கு என்ன காரணம்னா பெருவான் தவம் திருவள்ளுவர். அதனால நாம சன்மார்க்கத்தில் இருந்தோம்னா ஏதாவது ஒண்ணு கடைபிடிக்கணுங்க. அதுக்கு பேரு தான் சன்மார்க்கம் பேரு. ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஊர் நின்று இருந்தான். பஸ் வேகமா வந்தது. ஒரு ரெண்டு மைல் இருந்து ஒரு ஆள் வெத்தலை கட்டி வாயில் அடக்கிட்டு வரான். எங்கடா பஸ் நிக்க துப்புறான்ட்டு பஸ் நின்று அடிச்சா பாருங்க, இது பூரா நனைஞ்சு போச்சு. உடனே அப்புறம் நாங்க மேலே ஏறி போய் உட்கார போனோம். அவன் உட்கார்ந்துக்கிறான் பாரு, அந்த இடத்துல தான் எங்களுக்கு ஒரு சீட் இருக்குது.
சரி,
எங்க கூட வந்தாலும் அவனை சட்டை பிடிச்சி தூக்கி அறைய போறான். நாங்க சொன்னோம், ஏன் ஏன் நடிக்கிறீங்கன்னு கேட்டோம். என்னங்க சிவபிரகாஷ் சாமின்னு தெரியாம எச்சி துப்பிக்கிறான் அப்படின்னு. அப்ப நாங்க சொன்னோம், அதுக்கு நீதான் நீதான் காரணம் அப்படின்னு. நானா நான் என்ன காரணம் பண்ண? ஏடா சிவபிரகாஷ் சாமி மதார் பராக் பராக் நீ சொன்னியா?
நீ அப்படி பலாக் பலாக்குன்னு சொல்லியிருந்தா அவன் எச்சு துப்பாம தெரியுமா? உட்கார உட்கார, நீ தவறு நம்ம மேல வச்சு அவன் மேல போய் சண்டைக்கு போற. பேசாம உட்கார சொன்னான். அந்த ஆள் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. அன்னைக்கு எடுத்து அந்த வெத்தலை பாக்கு புகையில பையில எங்க காலில் வச்சு விழுந்து கும்பிட்டான். இந்த பிறவியில் இனிமேல் நான் புகையில வெத்தலை போட மாட்டேங்க. ஒரு மனிதனை அன்பால் திருத்துறதா அடிச்சு திருத்துறதா? அன்பால் தான் திருத்த முடியும். அதனால சன்மார்க்கம்ங்கிறது செயல் தான் அத்தனை. ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு பேச வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு நான் பாடிட்டு செய். இப்ப நிலத்துக்கு பேரு செய்யின்னு பேருங்க. நில நிலம் செஞ்சாதாங்க விளையும், செய்யலின நிலம் விளையாது. அதனாலதான் நன் செய், புண் செய், நல்லதை செய்ய, அப்பதான் விளையும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்குது. அதனால இந்த ஜீவகாருண்ய பணியில நீங்க ஈடுபட்டீங்கன்னா உபகார சக்தின்னு ஒரு ஆற்றல் பண்ணாங்க. முதல்ல இடம் வாங்கி மேடு வந்து சோறு போட்டான். சோறு சமைச்சு கொட்டியாச்சு. ஒரு அம்மா ஒரு குழந்தை எடுத்துட்டு வந்து, சாமி குழந்தைக்கு பால் கொடுங்க. அந்த பால் இல்லையம்மா, அப்பதான் வந்திருக்கேன். இந்த வருஷம் முதல் அன்னதானம் ஆரம்பிக்கிறோம். இந்த நெய் கொண்டு வந்திருக்கிற நெய் கொஞ்சம் சோறு போட்டு பிசைஞ்சு நானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோறு கிண்ணத்துல போட்டு ஊட்டி பிசைஞ்சு ஒரு மூணு வாய் நாங்களா ஊட்டி விட்டதுக்கு ஊட்டி விட்டுட்டு அம்மா அந்த குழந்தை பேர் என்னன்னு கேட்டோம். திருவருட்பிரகாசன்னு சொல்லுது. இன்னைக்கு அந்த பையன் பிஇ படிச்சுட்டு எல்என்டியில வேலையை இருக்கிறான். அப்ப வள்ளலாரே வந்து ஆரம்பிச்சு வச்சார்ல, என்னங்க அப்புறம் அதுக்கு அர்த்தம்? இறைவனே வந்து ஆரம்பிச்சு வைக்கிறார் நம்முடைய பணியை. ஜீவகாருண்யத்தில் ஈடுபட்டா கடவுளே நமக்கு துணைக்கு ஆள் அனுப்பிச்சாரு, போ உனக்கு என்ன வேணுமா கொடு அப்படின்னு. அனுபவமா, கதையா கற்பனையா சொல்ல, அனுபவமா சொல்றோம். எங்களுக்கு வர்ற அரிசி நாங்க சமைச்சது போக பத்து சன்மார்க்க சங்கத்துக்கு எங்க செலவு பண்ணி போயிட்டு வரோம். ஏன் உபகார சக்தின்னு ஒரு ஆற்றலை இறைவன் அனுப்புறாரு, போ அவனுக்கு போய் நீ வேலை செய். அதனால சன்மார்க்க வழிபாடுங்கிறது பிற உயிர்களுக்காக செய்கிற உடம்பால செய்யறதுதான் சரியை, அந்த கரணங்களால செய்யறதான் கிரியை. ஜீவன் ஒரு உயிர் உடம்பு எடுத்துட்டு வந்தா அது ஜீவன் பேரு. அந்த ஜீவனுக்கு செய்யறது ஜீவகாருண்யம், அதுதான் யோகம். அந்த ஆன்மா போட்டு மகிழ்ச்சி அடைவார், அதை பார்த்து ஆனந்தப்படுற பாருங்க, அதுதாங்க ஞானம். எல்லாரும் சுகமா இருங்க.
சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றி எல்லோரையும் மகிழ்வித்த ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றி.